ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, முருங்கைக்காய் வந்து அதிகமாக சேர்ந்துருச்சு. அதனால் முருங்கைக்காய் தொக்கு செய்ய போகிறாங்க வீட்டுக்காரங்க. அப்படிதான்ப்பா?
ஆமாம், முருங்கைக்காய் தொக்கு தோசைக்கு
வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு இட்லி பானையில் முருங்கைக்காவை எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டுக்கணும். ஓகே,
அரிஞ்சு போட்டு வெவிச்சு எடுத்துக்கணும்.
அரிஞ்சு போட்டு வெவிச்சு எடுக்கணும், அப்படி தானே? சரி,
அடுப்பில் வச்சாச்சு, போட்டாச்சு.
அடுப்பில் வச்சாச்சு, மூடியாச்சுன்றியா?
இனிமேல் பூண்டு நசுக்கி போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும்ல, அதுக்காக.
பூண்டு நசுக்கி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், வாசனையாக இருக்கும்.
இன்னும் நிறைய வேணும்னாலும் உரிச்சி வச்சுக்கலாம். வாசனை வருதுங்க முருங்கைக்காய் வாசனை. வெந்துருச்சா என்னன்னு தெரில. வெந்துருச்சு. இதை பாருங்க, வீரில் விட்டு போயிருக்கு. முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு, இறக்கிடலாம். நல்லா ஆற வச்சுக்கணும். ஆற வச்சாதான் அதை செத்தி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
நல்லா ஆற வச்சா தான் செத்தி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா,
இதேமாரி பெரிய யானத்தில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க.
முருங்கைக்காய் தொக்கு செய்வது எப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதானப்பா?
ஆமாம்,
முருங்கைக்காய்க்கு போட்டது கலரு
வெந்துருச்சு. தண்ணி எப்படி கலர் மாறிடுச்சு பாருங்க, பச்சை கலர்ல ஆயிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுன்னா கடுகு போட்டுக்கலாம்.
காஞ்சிடுச்சு.
கடுகு நல்லா போட்டு சின்ன எலுமிச்சம்பழம் அழகு. இதை பாருங்க புளி, இதை மாதிரி கரைச்சி நல்லா வச்சுக்கணும்.
தட்டி வச்ச பூண்டை கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நல்லா போட்டோம். நல்லா கிண்டி விட்டுருங்க. ரொம்ப கருவ விடக்கூடாது. இதுமாரி நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ அரைச்சி வச்ச இந்த முருங்கைக்காய் கொட்டிடலாம். தண்ணி கிண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இதுமாரி கட்டியாக இருக்கணும். புளி தண்ணி ஊற்றக்குள்ள கொஞ்சம் தண்ணி ஆகிடும்.
உப்புலாம் போடலையா?
போடணுமா? இதை நல்லா கிண்டி விட்டுவிட்டு போடணும். தனி மிளகாத்தூள் போட்டுங்க. காரம் எப்படி வேணுமோ அதுமாரி அதுக்கு தகுந்த மாரி போட்டுக்கோங்க. உப்பு லைட்டாக போட்டுக்கணும் சுத்தமாக. புளி தண்ணி இப்போ ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. உப்பு எனக்கு பத்தலை,
உப்பு பத்தலை, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
காரமும் பத்தலை. தனி மிளகாத்தூளுங்கிறதால இப்போ போட்டுருக்கல, பயமாக இருக்குது, ரொம்ப காரமாகிடுமோ என்னமோன்னு.
போதும் விடு, இதோட போதும் விடு. எத்தனை வாட்டி போடுவேன்?
காரம் வேணும்ல, தனி மிளகாத்தூள் ரொம்ப காரமாகவும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு கிண்டினா கூட ஒன்றும் தெரிஞ்சிக்காது.
ம்
ரொம்ப கொட்டி கிண்டி ஆயிடுச்சுன்னா, காரம் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிடவும் முடியாதுல்ல.
ம்.
நல்லா இனிமேல் கொதிக்கணும்.
கொதிக்க விடணுமா?
கொதிச்சு
கொதிச்சதுன்னா இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா கொதிச்சாச்சுன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருங்க. அப்போ இறக்கிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை சாப்பாட்டில் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நாங்கள்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.
பாய்.
ம்.